நானாட்டான் பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் உபதவிசாளரை தெரிவு செய்வதற்கான அமர்வு இன்றைய தினம் புதன்கிழமை காலை எட்டு முப்பது மணியளவில் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தினி பாபு தலைமையில் நானாட்டன் பிரதேச சபையில் நடைபெற்றது. இதன்போது தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் ஆண்டன் அன்று ராஜன் மற்றும் இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர் ஜெரோம் இருதயதாஸ் ஆகியோரது பெயர்கள் முன்மொழியப்பட்டது. இதன்போது சபையில் பதினேழு உறுப்பினர்களில் சுயேட்சை குழு உறுப்பினர் ஒருவர் வெளிநடப்பு செய்தார். ஏனைய பதினாறு உறுப்பினர்களும் கலந்து கொண்டு பகிரங்க வாக்கெடுப்பை கோரியிருந்தனர். இதன்போது இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர் ஜெரோம் இருதயதாஸ் ஆறு வாக்குகளையும் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் ஆண்டன் அன்று ராஜன் பத்து வாக்குகளையும் பெற்றுக் கொண்டனர். அதிகூடிய வாக்குகளை பெற்று தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் ஆண்டன் அன்று ராஜன் நானாட்டன் பிரதேச சபையின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தொழிலாளர் கட்சி, சுயேட்சை குழு உறுப்பினர் ஒருவர், ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகள் ஆதரவை வழங்கியிருந்தனர். உப தவிசாளர் தெரிவு இடம்பெற்றது. இதன்போது ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் ஞானராஜ் சோசை போட்டியின்றி உபத்தலைவராக தெரிவு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்ளுகின்றேன். மேலும் தெரிவு சம்பந்தமாக சில விடயங்களை தெரிவிக்க விரும்புகின்றேன். என்னால் பிரகடனப்படுத்தப்படுவார். அவ்வாறு இல்லாமல் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்படும் சந்தர்ப்பத்தில் வாக்கு கூடுதலான உறுப்பினர்கள் விரும்புகின்ற அடிப்படையில் தீர்மானிக்கப்படும். இருக்கின்ற உறுப்பினர்களில் கூடுதலான உறுப்பினர்கள் எந்த முறையை விரும்புகிறார்களோ அதன் அடிப்படையில் வாக்கெடுப்பு. இந்த சந்தர்ப்பத்தில் கூடுதலாக எடுத்தவர் ஏனைய இருவரது கூட்டுத்தொகையை விட கூட இருந்தால் அவர் நேரடியாக தெரிவு செய்யப்படுவார். இல்லாது போனால் ஆக குறைந்தவரை நீக்கிவிட்டு யாரு?
அண்டன் அன்று
உங்களோட பேர் ரெண்டு பேர்த்தையும் சொல்லுங்க.
என் பேர் மரியதாசன் ஞானராஜ். பெர்னாண்டோ ஜெரோம் மரியதாஸ் அவர்களை முன்மொழிகிறேன்.
உங்களோட பேரை சொல்லுங்க.
சலமோன் ஜான்சன்.
வழிமொழிந்தவர் உங்களோட பேர் பெர்னாந்து ஜெரோம் வீரக்குட்டி. நீங்க வெளியில போறீங்களா? ஓகே. ஓ பகிரங்க. அந்தோணி பிள்ளை ரோசான் சம்பாரிவா
பகிரங்க.
சில்வஸ்டர் அஜந்தன் அவர் Mariyadas Robert Janarthan, Sujitha Wolston, Paul Baptist Jude Selvaraj பகிரங்கம், மடுத்தீன் ஜியானந்தன் குரூஸ் பகிரங்கம். இதிலே பதினைந்து உறுப்பினர்களும் பெயர் கூப்பிடப்படுகின்ற உறுப்பினர்கள் தாங்கள் யாரை தெரிவு செய்கின்றார்கள் என்பதனை உரத்து தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். முதலாவது
Anton
Fernando Jerome Iruthayadas,
Anton Andraraj.
Anthony Pillai Rathini,
Anton Andrew Raj.
Santhiyampillai Suriyakumaran, Meera Anthony Pillai Roshan Sambaiva,
Anton Andrarajan.
Robert Janarthan,
Jerome Devadas.
Paul Baptist Jude Selvarani Sosan, Sujitha Wolston Rajan அவர்களும் ஆறு வாக்குகளை பெற்று இருதயராஜ் அவர்களும் இருக்கின்றார்கள். அந்த வகையிலே அண்டன் ஆண்ட்ரூ ராஜன் அவர்கள் மாகாண சபையினுடைய தவிசாளராக இத்தால் பிரகடனப்படுத்தப்படுகின்றார்.
அனைவருக்கும் நேர வணக்கம். முதற்கண் இறைவனுக்கு நன்றி கூறிக்கொண்டு என்னை தெரிவு செய்த எமது தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் அனைவருக்குமே நான் நன்றி கடன் பட்டிருக்கின்றேன், நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு எங்களுக்கு ஆதரவு வழங்கிய நாகராஜ் அண்ணன், லைனல் அண்ணன், அண்ணன் இவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களுடைய பயணமானது வந்து மக்களுக்கான பயணமாக இருக்கும். இங்கே வருகை தந்திருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களான கௌரவ எம்பி ரிசாட் பதியுதீன் ஐயா அவர்களுக்கும், செல்வம் அண்ணா அவர்களுக்கும், காதர் மஸ்தான் ஐயா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை இந்நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையாகவே நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியின் நானாட்டானின் முதுகெலும்பாக திகழ்ந்த சாயித் அவர்களுக்கு நான் உண்மையாகவே நன்றி கடன் பட்டிருக்கின்றேன். அவருக்கும் தேசிய மக்கள் சக்தி அனைத்து உறுப்பினருக்கும் இந்நேரத்திலே நான் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
ஒருவரை உபதவிசாளராக முன்மொழிந்து வழிமொழியுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மரியதாஸ் ஞானராஜ கோசை என்பவரை நான் உபதவிசாளராக முன்மொழிகிறேன்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
உங்களோட பேரை சொல்லுங்க. மரியதாசன் ஞானராஜ் சோசை என்பவர் நானாட்டான் பிரதேச சபையினுடைய உபதவிசாளராக இத்தால் தெரிவு செய்யப்படுகின்றார். அவரை தனது ஆசனத்தில் வந்து அமருமாறு அன்புடன் அழைக்கிறேன். கௌரவ அரசியல் பிறவை இனிதே ஒழுங்கு அமைத்து தந்த நானாட்டான் பிரதேச சபையினுடைய செயலாளர் உள்ளிட்ட அனைத்து அலுவலர்களுக்கும் மற்றும் இங்கு சமூகம் தந்திருக்கின்ற ஊடகவியலாளர்களுக்கும்.